ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக குரு மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி இன்றைய குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். இது கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய யோகமான ஒரு அமைப்புங்க. இது தவிர ஒன்பதாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல கேது மற்றும் சுக்கிரன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ஐந்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா உங்க டேலண்ட் இன்னைக்கு வேற லெவல்ல வெளிப்படும். உங்க திறமைகள் எதுவானாலும் இன்றைய தினம் முழுமையாக வெளிப்பட்டு மறைமுகமா இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாம் வெளிப்பட்டு உங்களுக்கு சந்தோஷத்தையும் புகழையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையிறதுங்க. உங்களுடைய டேலண்ட் என்னங்கிறது மற்றவங்களுக்கு புரியறதுனால உங்களை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. சர்ப்ரைஸ் பண்ணி இன்றைய தினம் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா மூக்கு மேலே விரல வைக்கக்கூடிய அளவுக்கு உங்க திறமைகளை நீங்கள் அசால்ட்டாக வெளிப்படுத்துவீங்க. உங்களது திறமைகள் மூலமாக நல்ல செல்வாக்கு, புகழ் எல்லாமே கூடக்கூடிய பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் வளர்ச்சிக்கு முன்பின் தெரியாத சில நபர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது போல அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உங்களது அலுவலக பணியில் இன்னைக்கு இருக்கிறது. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சூப்பரான ஒரு வளர்ச்சிகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக அதிகமான முயற்சிகளை நிறைய மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. மற்றவங்களுடைய நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களுக்கும் நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராக மாறுறதுனால அதுவும் உங்களுக்கு ஒரு பரவசத்தை ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையுதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் நண்பர்கள் மத்தியில, உறவினர்கள் மத்தியில கூட இன்னைக்கு கெத்தாக நீங்கள் காணக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். சில விஷயங்கள் வந்து நீங்க கூடுதல் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியங்க. நாள் முழுக்க எல்லா காரியங்களும் கொஞ்சம் பொறுமையாகவே செயல்படுத்துங்க. நீங்க வேற லெவலில் வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க.
தனித்து செயல்படுறதுல இன்றைய தினம் உங்களுக்கு சில சூழல் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்க வந்து கூட்டாக எந்த வேலையும் செய்ய முடியாது. தனித்து வேலை செய்ய வேண்டிய சூழல் உங்களுக்கு நிறைய உருவாகலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியான வெற்றியை ஏற்படுத்தி தருங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள் எல்லாமே நீங்கக்கூடிய அல்லது மறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதனால உங்க முன்னேற்றம் இன்னும் சிறப்பாக நல்ல வேற வேற லெவலில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உரு உயர்றதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. எனவே தடைகள் விலகும், போட்டிகள் குறையும், உங்க செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படுங்க. ஒரு வேகமாக உங்க செயல்பாடுகளை நீங்க செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய அனுபவங்கள் மூலமாக நிறைய முடிவுகள் சாதகமாக எடுத்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை நீங்க பெற முடியுங்க. எனவே ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்க அனுபவத்தை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு அதிகமான சந்தோஷம், நல்ல வெற்றி அதன் மூலமாக கிடைக்குங்க. புதுவிதமான நிறைய பொருட்கள் வாங்கணும், புதிய புதிய பொருட்கள் மீது இன்னைக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி புதிய பொருட்கள் வாங்குவதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். கல்வி சம்பந்தமான பணிகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேற லெவலில் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், கல்வி சம்பந்தமான யார் யார் ஒர்க் பண்றீங்களோ அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து வயதினருக்குமே வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்களது வயதுக்கு ஏற்ப உங்களுக்கு என்ன தேவையோ அந்த திறமைக்கு ஏற்ப நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்கு, கண்டிப்பாக இருக்கிறது. முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. பிசினஸ் பீப்புளுக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக நீங்க உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள், அது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அதிகமான மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. நீங்கள் வந்து ஒரு புதிய லவ் மியூசிக்கினை கேட்பீங்க. காதலில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த இசை கேட்கும். அந்த மாதிரி புதிய தனித்துவமான காதல் இசையை நீங்கள் கேட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களையும் மறந்துவிடக்கூடிய நல்ல யோகமான நல்ல ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும். இருந்தாலும் திருப்தி வரக்கூடிய வகையில் உங்க காரியங்களை செய்து முடிக்க முடியாது. அது சின்ன குறையாக இருக்கலாம். ஆனால் நல்ல ஒரு இனிமையான நல்ல பரிசினை காலையிலேயே நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த பரிசு மூலமாக நாள் முழுக்க குதூகலமான ஒரு நாளாக நீங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. இன்றைய தினம் சமுதாயத்துல நீங்க பேசுறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்க பேச்சுக்கள் மூலமாக மதிப்பு மரியாதையை குறைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்களே உங்க தலையில மண்ணவாரி போட்டுக்காதீங்க. கொஞ்சம் பேச்சில் மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகரமான ஒரு நாளுக்கு இன்னைக்கு பேச்சில் மட்டும் நீங்க கவனமா இருங்க, அனுசரித்து போங்க, பொறுமையாக செயல்படுங்க. இன்னைக்கு வேகமாக செயல்படுவது வேண்டாங்க, பொறுமை தேவை. உங்களுக்கு காரியங்கள்ல நிறைய வேகம் கூடினாலும் நீங்கள் டிசிஷன் மேக்கிங்ல கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். பேச்சுக்களை கவனமா இருங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்கள் மாத்திக்க முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து அதிகமான நல்ல நேரத்தை நீங்கள் கழிக்க முடியுங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வீட்டு பெரியவர்களிடமிருந்து நீங்கள் வந்து எப்படியெல்லாம் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆலோசனைகளை நீங்கள் பெறலாங்க. அந்த மாதிரி ஆலோசனைகள் உங்க வாழ்க்கையில தனி இடம் பிடிக்கும். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக நீங்க எங்க போனாலும் அந்த சூழ்நிலை எல்லாமே பிரகாசமாக மாறுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. நம்பிக்கைங்கிற மந்திரத்தோட கட்டுப்பாட்டில் நீங்க இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வேற லெவலில் சந்தோஷம் பெருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய வயதுக்கேற்ப உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. புகழ் நிறைந்த நாள் இன்றைய தினம். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றிகளை பெற முடியும். எனவே நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. பொறுமையாக இருங்க.
பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மஞ்சள் நிறம் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்களோ, இன்றைய தினம் கெத்தான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் சொசைட்டியில சொந்த பந்தங்கள் மத்தியிலும் உங்களது உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலும் நல்ல ஒரு கெத்து காட்டக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்க வந்து சோலோவா இருந்து தனித்து செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய சூழல் நிறைய இருக்குங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாள், தனித்து செயல்படுவீங்க. செல்வாக்கு கூடக்கூடிய புகழ்மிக்க ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமான சில போட்டிகள் இது வரைக்கும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அனுபவம் சார்ந்த விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கிறதுனால முடிவெடுக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் மற்றும் அனுகூலம் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் உங்களது அனுபவம் மூலமாக கிடைக்குங்க. அனுகூலமான ஒரு நாளை நீங்கள் மாற்றிக்கொள்ள உங்க எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். போட்டிகள் குறையக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளிலும் கூடுதல் பொறுமை தேவைங்க. பொறுமையா செயல்படுங்க. அவசரப்படாமல் பொறுமையா செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. புதுவிதமான பொருளை வாங்கணும்னு நிறைய ஆசை ஏற்படக்கூடிய ஆர்வமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வி சம்பந்தமான பணியில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்குமே இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான நல்ல மதிப்பான ஒரு நாளாக அமையும். நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வானளாவிய அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுமையாக இருங்க. தொழிலில் வெற்றிகளை பெற முடியும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பெருகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கல்வி பணிகள்ல இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.